ஒரு அழகான கிராமத்தில் ஒரு சிறிய வீட்டில் ஒரு கிளி வாழ்ந்து வந்தது. அது ஒரு சாதாரண கிளியல்ல. அதற்கு சமோசித புத்தி இருந்தது. அது சிறிய கண்ணாடி அணிந்து ஒரு மர மேசையில் பழைய புத்தகங்களை வாசித்துக் கொண்டிருந்தது. அதற்கு கீழே ஒரு மஞ்சள் நிற பூனை ஆச்சரியத்துடன் அந்த கிளியை பார்த்து கொண்டிருந்தது. ஒரு நாள் அந்த கிளி வீட்டின் பழைய மூலையில் இருந்த பழைய மரப்பெட்டியை திறந்தது. அதிலிருந்து ஒரு தங்க விளக்குடன் ஒளிரும் புத்தகம் வந்தது. கிளி அதை எடுத்துக்கொண்டு சொன்னது, இது மாய புத்தகம், இதில் எழுதினால் அது நிஜமாகும். அந்த பூனை சோம்பேறியாகவே இருந்தது. அதனால் அந்த மாய புத்தகத்தில் இந்த பூனையை எப்படி சுறுசுறுப்பாக்கலாம் என்று சொல்லி யோசிச்சது. அப்பொழுது என்ன செய்யறேன்னு சொன்னால், அந்த கிளி பூனை இனி எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி எழுதியது. மெத்தை மேல் படுத்திருந்த பூனைக்கு இது ஒன்றுமே தெரியாது. இந்த மாற்றம் வரப்போகிறதுன்னு தெரியாது. சோம்பேறித்தனமாக படுத்திருந்தது. ஆனால் அடுத்த நாள் என்ன ஆச்சரியம், அந்த பூனை எழுந்து சமையலறைக்கு போனது. கிளிக்காக சாப்பாடு தயாரித்தது, வீட்டை சுத்தம் செய்தது. பிறகு பூங்காக்கு சென்று ஒரு ஆமையை பாதை கடக்க உதவியது. இப்படி வந்து பல உதவிகளை வந்து பூனை செய்கிறது. பூனையே குழப்பமடையுது, எனக்கு என்ன ஆச்சு, நான் இவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்கிறேன் என்று சொல்லி. கிளி வந்து ஒன்றுமே தெரியாத போல் சிரித்து கொண்டிருந்தது. கடைசியில் என்ன செய்கிறது சொன்னால், கிளி வந்து அந்த பூனையை கூட்டிக் கொண்டு போய் அந்த மாய புத்தகம் வந்து பூங்காவில் உள்ள மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்று சொல்லி அங்கேயே வைத்து விட்டு வருகிறது. இறுதியில் மரத்தடியில் ஒளிரும் புத்தகம் அமைதியாக இருந்தது. ஏனென்று சொன்னால் மற்றவர்களையும் மாற்ற தயாராக. இந்த கதை பிடித்திருந்தால் என்னுடைய சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணவும். மீண்டும் ஒரு சூப்பரான கதையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.